வெயில் காலம் ஆரம்பிச்சாச்சு. இந்த சீசன்ல அதிகமா சாப்பிடக்கூடிய பழங்கள்ல வாட்டர்மெலனும் ஒண்ணு. ஏன்னா அதுல 99% வாட்டர் கண்டென்ட், அதாவது நீர் சத்து இருக்கு. அது உடல் வெப்பத்தை தணிக்கவும் உடலை டீஹைட்ரேட் ஆகாம பாத்துக்கவும் உதவுது. இப்போ நிறைய ரசாயனம் கலந்த தர்பூசணிகள் அதிகமாகிடுச்சு. அதிக சிவப்பா இருக்கு, இனிப்பா இருக்கும்னு ஆசைப்பட்டு அதை வாங்கிடாதீங்க. ஏன்னா அது கலப்படம் கலந்ததாகவும் இருக்கலாம். அதனால பார்த்து வாங்குங்க. சரி, அது இருக்கட்டும். இனிப்பான தர்பூசணி பழங்களை எப்படி பார்த்து வாங்குறது அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். தர்பூசணி பழத்தை பார்க்கும்போதே முதல்ல அதனுடைய மேல உள்ள கோடை வந்து கவனிக்கணும். அந்த கோடுகளின் நிறம் வந்துட்டு மக்கிய மஞ்சள் நிறத்துல இருந்தா அது வந்துட்டு பழுத்த பழம் அப்படின்னு அர்த்தமாகும். அதுவே அது மக்கிய பச்சை நிறத்துல இருந்தா அது வந்து பழுக்கிற நிலையில இருக்கும் பழம் அப்படின்னு அர்த்தம். செகண்டா பழத்தை நல்லா கவனிச்சோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் கோடு இல்லாம படர்ந்து ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் நிறம் கலந்து வந்துட்டு இருக்கும். அப்படி இருந்தா அது வந்து நல்லா இனிப்பா சுவையா இருக்க பழம்னு அர்த்தம். ஒருவேளை அதே ஸ்பாட்ல வந்து வெள்ளை நிறம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது வந்துட்டு பழுக்காத சுவை இல்லாத பழம்னு அர்த்தம். நீங்க பழத்தை வாங்கும்போது தட்டி பார்த்து வாங்குனீங்கன்னா, நீங்க தட்டி பார்க்கும்போது காலியான சவுண்டு கேட்டுச்சுன்னா அந்த பழம் வந்து பழுத்திருக்கு. அதே சமயம் தர்பூசணி பழத்தை தட்டும் போது ஒரு மாதிரி அடர்த்தியான சவுண்டு, வெயிட்டான சவுண்டு கேட்டுச்சுன்னா தர்பூசணி வந்து காயா இருக்கு அப்படின்றத குறிப்பிடுது. லாஸ்டா தர்பூசணி பழத்து மேல கீறலோ இல்ல வந்துட்டு வெட்டுக்காயம் போல இருந்தது அப்படின்னா அதுவும் நல்ல பழுத்து சுவையான பழம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது மாதிரியான சில குறியீடுகளை வச்சு நீங்க வந்துட்டு தர்பூசணி பழத்தை வாங்கலாம். இது ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்றத ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்க.